குளம், கரை, குளம், குளம். ஏங்க என்ன பாக்காதீங்க, வார்த்தை மட்டும் பாருங்க. கரை, குளம், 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 கரை. ஓகே, நீங்க வந்து
ஓடிக்கிட்டு தானே இருக்கு.
ஆஃப் பண்ணிக்கலாமா? இல்ல அப்படியே இருக்கட்டும். ஆன் பண்ணிங்க, ரெக்கார்ட் பண்ணிங்க பேசுறது. உள்ள வாங்க. சரி, ஓகே. எப்படி இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்? நல்லா இருந்ததா?
இதுக்குன்னு
இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க இந்த குளம் கரையில இருந்து?
இப்ப சாப்பாடு கொடுத்தீங்கல்ல, இப்ப சாப்பாடு கொடுத்தீங்கல்ல, அது கொஞ்சம் செரிக்கணும்.
ஆ ஆ அப்படியா? சாப்பாடு கொடுத்தது சரிக்கணுமா? சரி, ஓகே.
ஆமா,
என்ன புரிஞ்சுக்கிறீங்க இதுல இருந்து? ஆ, கவனமா இருக்கணும்.
கவனமா இருக்கணும்.
ஆ, ஓகே. வேற?
கை காலுக்கு வந்து ஒரு ஆரோக்கியம் மீறி
கை கால் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். வேற?
சுறுசுறுப்பு.
சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகும், சுறுசுறுப்பா இருக்கணும். வேற? வேற என்ன?
அங்கே வராராம்.
மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். வேற?
சார், நான் சார் அவர் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவார்.
வேற என்ன?
ஒரு கவனம். குளம்னா என்ன, கரைனா என்ன?
அவர் வந்துட்டு அவர் அடுத்தவங்க தள்ளி விடக்கூடாது, அதனாலதான் கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கு.
ஓகே, என்னப்பா? சரி, நம்ம எப்படி எடுத்துக்கலாமா? நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்களுடைய ஒற்றுமையை காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
சார், அவர் நேர்ல வந்தார், நேர்ல.
புரியுதுங்களா? அதாவது குளம்ங்கிறத ஒரு மீட்டிங்க்கு போறதா நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு குழு மீட்டிங்க்கோ, ஒரு PLF மீட்டிங்க்கோ, இல்லை பிளாக்ல ட்ரைனிங்க்கோ வரதா நம்ம எடுத்துக்கலாம்.
யாரையும் குளத்துல தள்ளி விடாத, பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்காங்க.
சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும்னா, நம்ம எல்லாரோட கையும் எப்படி இருந்தது?
ஒற்றுமையா
ஒன்றோட ஒன்று இணைஞ்சிருந்ததுங்களா? அப்ப நம்ம எப்படி இருக்குன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதுகாப்பா இருக்கும். எல்லாரும் ஒருத்தர் கைக்குள்ளதான் இன்னொருத்தர் இருக்கும். யாரும் நீ வேற நான் வேற அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருமே ஒன்னா சேர்ந்துருக்கும். சரிங்களா? இப்ப மீட்டிங்னா நான் மட்டும் போலாமா, எல்லாரும் வரணுமா?
எல்லாரும் வரணும்.
எல்லாரும் வரணும். எல்லாரும் எல்லாரையும் கூப்பிட்டு பிடிச்சி இழுத்தீங்களா? என்ன அவங்க இழுக்கவே கிடையாது. அவங்க நான் ரெண்டு வாட்டி உட்காந்துட்டு இருந்தேன், என்ன இவங்க இழுக்கவே இல்லை. அப்ப என்ன, நான் மட்டும் போறேன். சரியா? நீங்க மீட்டிங் வந்தா சரியா?
ஆ இழுத்தோம் இழுத்தோம் நாங்க.
எனக்கு கால் கூட கேட்காம கூட இருந்திருக்கும். கூப்பிடணுமா கூப்பிடலையா? மீட்டிங்னு சொல்லியிருக்காங்க, வா போகணும் அப்படின்னு கூப்பிடணுமா கூப்பிடலையா?
கூப்பிடணும்.
ஃபர்ஸ்ட் வாட்டி சொல்றேன், ரெண்டாவது வாட்டி சொல்றேன், அப்ப கூட அவங்க என்ன பண்ணல, கூப்பிடல. சரி, ஓகே.
ஓ, அதுக்குதான் அங்க போய் நின்னீங்களா? காரணம் கண்டுபிடிச்சிட்டோம். பரவாயில்ல.
சரி, ஓகே. இந்த பக்கத்துல பார்த்தேன் ஒரு சிலர் கரையில இருந்தாலும் என்ன பண்றாங்கன்னா, புடிச்சு இழுக்கிறாங்க, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? அதுதான் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒரு பிணைப்புல இருக்கிறோம். புடிச்சு இழுக்கணும். ஒருத்தவங்க வராம இருந்தா கூட என்ன பண்ணணும், அவங்கள புடிச்சு இழுக்கணும். நமக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, ட்ரைனிங் இருக்கு, இந்த வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ள கூட்டிட்டு வந்து இன்வால்வ் பண்ணணும். நீ வந்தாவா வராட்டி இப்ப என்ன சொல்றாங்க நான் கேட்டுன்னு வந்து அதை பாதி செயல்படுத்துறேன், பாதியை விட்டுட்டு போறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல எல்லாரும் வந்து கலந்துக்கணும். முழு பங்களிப்பையும் நம்மளோட பங்களிப்பு கொடுக்கணும். அவங்க சொல்லிட்டாங்களேன்றதுக்காக வராம இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஒருத்தவங்க தடுக்கி விழுற மாதிரி இருந்தாலும் என்ன பண்ணணும், அவங்கள கையை கொடுத்து தூக்கி கூட்டிட்டு வரணும். புரியுதுங்களா? அதுதான் இந்த விளையாட்டோட கான்செப்ட். சரிங்களா? எல்லாருமே சிறப்பா பண்ணீங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. உள்ள கிளாஸ் இருக்கு, உள்ள வந்துருங்க, யாருமே போகக்கூடாது, உள்ள வந்துருங்க.
ஆமா, பரிமளா சிரிக்காத, பை தூக்காத, பை தூக்காத.
போறவங்களாம் போயிட்டாங்க மேம்.